அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஹெல்த்தான ஒரு பீட்ரூட் பொரியல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பெரிய சைஸில் ஒரு ரெண்டு பீட்ரூட்டு, கொஞ்சம் ஒரு ஐம்பது பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கோம், நல்லா கழுவிட்டு. வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், வரமிளகா, ஒரு தக்காளி, கொஞ்சம் தேங்காய் பால். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். பாருங்கள், இப்போ சட்டி காஞ்சிருச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். சும்மா கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விட்ருங்க. ரொம்ப செவக்கணும்னு இல்லை வெங்காயம். இப்போ பீட்ரூட்டை போட்டுக்கலாம். ஒரு சின்ன கேரட் இருந்துச்சு, அதை நாங்கள் போட்டிருக்கோம். இது பீட்ரூட்லேயும் செய்யலாம், கேரட்லேயும் செய்யலாம். இதே மாதிரி ரெண்டுக்குமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். ரெண்டு பீட்ரூட் இருந்தால் போதும், நல்லா டேஸ்ட்டான ஒரு பீட்ரூட் பொரியல் செஞ்சிடலாம். இது வந்து இதிலே சோறு போட்டு பீட்ரூட் சோறாகவும் செஞ்சுக்கலாம். இப்போ உப்பு போட்டிருக்கோம். உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க, ரொம்ப உப்பு போட்டுறாதீங்க. பத்தலைன்னா பார்த்துட்டு போடுங்க. இப்போ ஊற வச்ச பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா கிண்டி விட்ருங்க. எடுத்து வச்சுருக்கோமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா போட்டுடலாம். இப்போ தக்காளியும் போட்டாச்சு.
நல்லா எல்லாத்தையும் நல்லா சுருள கிண்டிடலாம் எண்ணெயிலேயே. இப்போ தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. தண்ணி மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் காய் வேகலைன்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விட்டுடலாம். இப்போ மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் லைட்டாக இந்தளவு லெமன் புழிஞ்சிக்கலாம். ஒரு சும்மா ஒரு கால் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கும். நிறையா ஊற்றிடாதீங்க. பாருங்கள், ஒரு ஹெல்த்தான டேஸ்ட்டான ஒரு பீட்ரூட் பொரியல். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பீட்ரூட் மட்டும் நல்லா வெந்துடட்டும். பாருங்கள், நம்ம போட்ட பருப்பு வந்து ரொம்ப குழையலை, நல்லா முட்டாக வெந்திருக்கு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நல்லா இன்ட்ரெஸ்டான சமையல் குக்கிங் தான் வரும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தான ஒரு பொரியல் தான். இதே போல் நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நல்லா தயிர் சோறு, சாம்பார் சோறு, ரசம் எல்லாத்துக்குமே நல்லா செட் ஆகும். குழம்பு வைக்கலைன்னா இதே சாப்பாட்டில் கூட பெரட்டி சாப்பிட்டுக்கலாம் சிம்பிளாக. அவ்வளோதான், ஒரு சூப்பரான ஒரு பீட்ரூட் பொரியல் செஞ்சாச்சு. மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. பாருங்கள், ஒரு ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸு தான் செய்ய போகிறோம். நல்லா சத்தான ஸ்நாக்ஸு. ஒரு கேழ்வரகு பிஸ்கட் தான் செய்ய போகிறோம். கேழ்வரகு நாட்டு சர்க்கரையும் வச்சு, கேழ்வரகு மாவும் நாட்டு சர்க்கரை ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சா இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்று. அதுக்கு பாருங்கள், ஒரு சின்ன பா சின்ன கிண்ணத்தில் ஒரு அரை கிண்ணம் ரீஃபண்ட் ஆயிலும் ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்ருக்கோம். இது மெஷரிங் கப்பில் எடுக்கலை, கிண்ணத்தில் தான் எடுத்திருக்கோம்.
ஒரு நாலு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. இதே அளவு கம்மியாக எடுத்துருக்கோன்னா நீங்கள் வந்து இதை செஞ்சு பார்த்துக்கங்க அளவு கம்மியாக. ஏன்னா மொத மொதல் செய்யலை நிறையா போடக்கூடாது, கம்மி அளவில் போட்டு நம்மளுக்கு சரியாக வந்துச்சுன்னா தான் நம்ம அதிக அளவு போட்டு ட்ரை பண்ணணும். இது ஜீனி மாதிரி ரொம்ப கரையாது, ஓரளவுக்கு நம்ம அந்த கட்டியாக உள்ளதை கரைச்சிக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன மிக்சி ஜார் இருந்தால் அதில் கூட போட்டு நுணுக்கிக்கலாம். இது நல்லா இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா இதை வந்து கொஞ்சம் கரைச்சி விட்டுட்டு, இது அதிகமான பொருள் இல்லை, ஆனால் நல்லா ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பிஸ்கட்டு தான். அது கேள் ஹெல்த்தாக கேழ்வரகு நாட்டு சர்க்கரையில் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு நல்ல வாசமாக இருந்துச்சு. பாருங்கள், கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க பால். தேவைப்பட்டால் அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நல்லா திக்கான பால் காய்ச்சி ஆற வச்சது. அவ்வளோதான், இதுக்கு மேலே இது கரையாது. இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். டக்குன்னு நம்ம ஒரு பிஸ்கட் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஓவன் தேவையில்லை. ஓவன் இருந்துச்சுன்னா அதுலேயும் வைக்கலாம். இப்போ நம்ம வந்து குக்கரில் தான் வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் கேழ்வரகு மாவு, இதில் முக்கால் கிண்ணம் நாட்டு சர்க்கரை, ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க கோல்டு மூணு ஸ்பூன் கோல்டு வின்னரு, ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இல்லை நீங்கள் ஃபுல்லாக நெய்யில் கூட இதை செய்யலாம். நாங்கள் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுனதுக்கே நெய் நல்லா குவாலிட்டியாக இருந்தனால நல்ல வாசமாக இருந்துச்சு. அவ்வளோதான். ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு பிஞ்சு பே சோடா மாவு, ஆப்ப சோடா மாவு போட்டால் கூட போதும். எல்லாமே மாவுலேயே போட்டிருந்தனால உங்களுக்கு தெரியல அதில். இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு அளவில் தான் செஞ்சு காமிச்சிருக்கோம். பாருங்கள், இனி நம்ம சேனலில் இது டிஃப்ரெண்ட்டான முறையில் பிஸ்கட்டுங்க, கேக் ஐட்டங்க வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருள் வச்சு சிம்பிளாக எளிமையாக எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப ஹெல்த்தான ஒரு மில்லட்லாம் வச்சு பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கேழ்வரகு மாவும் குலோப்ஜான் மாவும் வச்சு நம்ம ஒரு பிஸ்கட் ரெடி பண்ண போகிறோம். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
நல்லா ஹெல்த்தான சத்தான ரொம்ப ஈஸியாக வீட்டில் உள்ள பொருள் வச்சு தான் நம்ம வந்து வீடியோ போட போகிறோம். பாருங்கள், நல்லா எல்லா மாவையும் நல்லா ஒன்றா கலந்துட்டு நம்ம கையிலே தான் இது வந்து அச்சு ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு அச்சு தேவையில்லை. அச்சு இருந்துச்சுன்னா இதை நல்லா ஒரு ரொட்டி பதத்தில் தட்டிட்டு நீங்கள் வந்து அந்த அச்சு வச்சு எடுத்துக்கலாம். அது இல்லாதனால நம்ம சும்மா கையிலே அதை ரெடி பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் மாவு டைட்டாக தான் இருக்கும், தண்ணியாக இருந்துடக்கூடாது, மாவு விரிஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். நம்ம கையிலே இது சேஃபாக வச்சுக்கலாம். ஒரு கத்தி வச்சு கோடு போட்டுக்கோங்க. நம்ம குக்கரில் வந்து பெல்ட்டு போடாமல் நம்ம செய்கிறனால டக்குன்னு நம்ம திறந்து பார்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு மேலேயே விடுங்க. இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் தட்டையாக வேணால் தட்டிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் நெய் எடுத்து மேலே லைட்டாக பாதி வெந்ததும் லைட்டாக அப்ளை பண்ணி விடுங்க. ப்ரெஷ் மாதிரி இருந்தால் அதில் கூட வச்சு விடலாம். நீங்கள் கொஞ்சமாக இந்த மாதிரி குவாலிட்டியில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லா வந்துருச்சுன்னா நீங்கள் அதிகமாக போட்டு செய்யுங்க. வேஸ்ட்டு பண்ணிடாமல் நம்ம செஞ்சு பார்க்கலாம். இப்படி இருந்தால் நம்ம முன்னாடியே அதிகமாக போட்டு வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மனசு. அதனால் நீங்கள் சும்மா இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு கரண்டி குழம்பு கரண்டியில் ஒரு ரெண்டு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ள பொ நெய் இருக்கும், எண்ணெய் இருக்கும், வேஸ்ட்டான ஏதாவது குக்கரோ எந்த குக்கரோ இல்லை கடாய் மாதிரி இருந்தால் அதை செட் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம கடையில் போய் இந்த மில்லட்லாம் வந்து பிஸ்கட்டு வாங்கினோம்னா விலை ரொம்ப ஜாஸ்தி. ஒரு அஞ்சு ஆறு பிஸ்கட்டே அவ்வளோ ரேட்டு சொல்லுவாங்க. இது நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம். ரொம்ப வேலையெல்லாம் இல்லை, சட்டுன்னு செய்கிற வேலை தான். பக்குவம் மட்டும் இருந்தால் போதும். பாருங்கள், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ வாசமாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா ஹெல்த்தானதும் கூட. இங்கே நம்ம கம்பு, தினை, இந்த மாதிரி சாமை, இந்த மாதிரி மில்லட்லாம் நம்ம பிஸ்கட் செய்ய போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. ஒரு லைக் பண்ணி விடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அவ்வளோதான். இது போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு குக்கரை சூடு பண்ணிவிட்டு பார்த்து வைக்கும்போது சேஃபாக வச்சுக்கோங்க. ஒரு குக்கரை ரெடி பண்ணிவிட்டு இப்படியே வச்சுக்கோங்க. இதுக்கு தகுந்தபடி உங்களுக்கு பேக்கரி அந்த கிண்ணங்க இருந்தால் கூட வச்சுக்கலாம்.
ஒரு இருபது நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் பத்து நிமிஷம் ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் உள்ளே செட் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்ருங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா கிறிஸ்பாக இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து மேலே நீங்கள் வந்து முந்திரி என்ன வேணால் வச்சுக்கலாம். கூட ஒரு டைம் வந்து நீங்கள் கொஞ்சம் நெய் மட்டும் மேலே அப்ளை பண்ணி விட்ருங்க. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். ஆனால் உண்மையாலுமே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்றப்ப வாயில் வச்சது மாவு மாதிரி கரைஞ்சிருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்பவும் வேக விட்டுறாதீங்க, கல் மாதிரி ஆயிரும். அவ்வளோதான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.